எதனால் நம்பிக்கை கொள்வதில்லை? அவர்களுக்கு சந்தேகம் இருக்குமா இருக்காதா? மரணத்திற்கு பிறகு கபரை யார் பார்த்து வந்தது? மறுமையை யார் பார்த்து வந்தது? இது சொல்லப்படுகிறதே தவிர படைத்தவனால் சொல்லப்படுகிறது. உண்மையே பேசிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட குர்ஆனிலே சொல்லப்படுகிறது. இருப்பினும் சந்தேகப்படுபவர்கள் என்ன செய்வார்கள்? சந்தேகப்பட்டு கொண்டுதான் இருப்பார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். சந்தேகமே இல்லை, இது வேதம். இறையச்சமுடையவர்களுக்கு இது நேர்வழி காட்டும். சந்தேகம் கிடையாது. ஆனாலும் சந்தேகப்படக்கூடியவர்கள் இல்லாமல் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளியதிலே அவர்கள் சந்தேகப்பட்டார்கள். وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. நம்முடைய அடியார் மீது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் இறக்கிய இந்த குர்ஆனிலே நீங்கள் சந்தேகப்படுகிறீர்களா? சந்தேகப்படுங்கள். அந்த சந்தேகத்திலே உண்மையாளர்களாக இருங்கள், உறுதியாக இருங்கள், அல்லாஹ்வை விட்டு விடுங்கள், உங்களுக்கு வேண்டிய அனைவரையும் அழைத்து வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற ஒரு சூறாவை கொண்டு வாருங்கள். அல்லாஹ் சொல்கிறார், சந்தேகப்படுபவர்களே சந்தேகப்படுங்கள், அதிலே உண்மையாளர்களாக உறுதியாளர்களாக இருங்கள். அரபி மொழியிலே பாண்டித்துவமிக்க பண்டிதர்கள், அறிஞர் பெருமக்கள் அத்தனை பேரையும் அழைத்து வைத்துக் கொண்டு இது போன்ற ஒரு சிறிய சூறாவை கொண்டு வா. ஃபஇல்லம் தஃஅலு வலன் தஃஅலு, அப்படி நீ செய்யாவிட்டால் எவ்வளவுதான் உன்னால் முயற்சி செய்தாலும் செய்யவே முடியாது, கொண்டு வரவே முடியாது என்கிறான் அல்லாஹ். சவாலாக சொல்லுகிறான். 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ் விடுத்த சவால் எவரும் ஏற்க இயலவில்லை, முடியவில்லை. இன்னா ஆதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். ஒரு அத்தியாயம், சிறிய சூரா, 3 வசனம். இதையாவது உன்னால் கொண்டு வர முடிகிறதா? முடியவே இல்லை. முயற்சி செய்தாய், தோற்று போனாய். அப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்? ஃபத்தகுன்னார் அல்லத்தி வகூதுஹ அன்னாசு வல் ஹிஜாரா உஇத்தத் லில் காஃபிரீன். சந்தேகப்பட்டாய், அனைவரையும் அழைத்து வைத்துக் கொண்டு முயற்சி செய்தாய், தோற்று போனாய். இப்பொழுது நீ செய்ய வேண்டியது மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாக கொண்ட நரக நெருப்பை பயந்து கொள். நிராகரிப்பவர்களுக்காக, சந்தேகப்படுபவர்களுக்காகவே அது தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான்.